அவர் இங்க வருகின்ற பொழுது ஏன் நாமல் ராஜபக்சவுடைய பின்னணியில வரணும் என்ற கேள்வி எழுகிறது. நாமல் ராஜபக்சவுடைய பின்னணியில ilancheliyan அவர்கள் வந்தாலும் அவருக்கு நாமல் ராஜபக்சன்றது ஒரு எங்களுடைய இனத்தினுடைய துரோகி. தன்னுடைய தானும் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்கின்ற பொழுது தனக்குரிய ஆதரவுகள் குறைந்து விடும் என்றதுக்காக அவர் அந்த விஷயத்தை சொல்றாரா கேள்வி எழுகிறது. ஏனென்றால் வர வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி வந்தால் அவருக்கு இருக்கிற ஆதரவுகள் அனைத்துமே முற்றாக குறைந்து விடும். இது ஏதோ ஒரு வகையில் ilancheliyan அவர்கள் தேர்தல் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்பு. நீதிபதி ilancheliyan யார் என்பது இனி பலருக்கு தெரிய வரும் என்ற பொருள்பட அந்த உரையை முடிச்சிருக்கிற பொழுது நீதிபதி ilancheliyan அவர்களுக்கு ஒரு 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 ஆதரவு ஒன்று தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கு. செம்மடி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு, கிரிசான் தொடர்பான வழக்குகள் வருகின்ற பொழுது விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, நாமல் ராஜபக்சவோட நான் பேசியிருந்தேன். நான் சொன்னேன், தமிழரசு கட்சியில வெளியில இருந்து முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் ஆட்கள் எடுக்க மாட்டோம் என்றது நாமல் ராஜபக்ச அவர்களுடைய பின்னணியில இருந்துதான் முதலமைச்சர் வேட்பாளராக வர இருக்கின்றார் என்கின்ற ஒரு முஸ்பாத்தி பொலிட்டிக்ஸ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில எந்த விடயம் தொடர்பாக பார்க்க போறோம்னா, நீதிபதி முன்னைநாள் நீதிபதி ilancheliyan சம்பந்தமாக பல விமர்சனங்கள் அண்மை காலமாக வந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த வகையில archuna ராமநாதன் அவர்கள் ilancheliyan சம்பந்தமான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அந்த விமர்சனம் இப்ப அண்மையில பேசுபொருளா மாறி இருக்கு. அது என்ன விடயம் என்று பாத்தீங்கன்னா, நீதிபதி ilancheliyan அவர்கள் இப்ப முதலமைச்சர் வேட்பாளராக வர இருக்கின்றார் என்கின்ற தகவல் வந்ததை அடுத்து அவர் நாமல் ராஜபக்ச அவர்களுடைய பின்னணியில இருந்துதான் முதலமைச்சர் வேட்பாளராக வர இருக்கின்றார் என்கின்ற ஒரு விடயத்தை யார் சொல்லியிருக்கிறார் என்று பாத்தீங்கன்னா, archuna ராமநாதன் அவர்கள் தன்னுடைய முகவழி புத்தக பதிவு ஒன்றில் இட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த விடயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது நீதிபதி ilancheliyan அவர்களுக்கு ஒரு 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 ஆதரவு ஒன்று தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கு. கிட்டத்தட்ட வடக்கு மாகாண மக்கள் மத்தியில ஒரு ஆதரவு ஒன்று, கிழக்கு மாகாண மக்கள் மத்தியிலும் இந்த ஆதரவு இருக்கின்றது. ஆகவே முதலமைச்சர் வேட்பாளராக இவர் நிற்கின்ற பொழுது ஒரு பெரிய அளவிலான ஆதரவு இருக்குன்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். கிட்டத்தட்ட தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் ஓரளவுக்கு தங்களுடைய பயத்தை இந்த மாகாண சபை தேர்தலில் காண்பிக்கின்றார்கள் இந்த நீதிபதி ilancheliyan சம்பந்தமாக. ஏன் இவர்கள் அந்த பயத்தை காண்பிக்கின்றார்கள் என்று பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு வகையில இவருக்கான ஆதரவு பெருகிவிடுமோ என்று. அதற்காக உதாரணமாக ஒரு விமர்சனம் கூட முன்வைக்கப்பட்டிருந்தது. தமிழரசு கட்சியில வெளியிலிருந்து முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் ஆட்கள் எடுக்க மாட்டோம் என்று தலைவர் அவர்கள் அண்மையில சொல்லியிருந்தார். அப்ப தமிழரசு கட்சியினுடைய தலைவர் இந்த விடயத்தை சொன்னதற்கான பிரதான காரணமாக நீதிபதி ilancheliyan அவர்களை உள்ளிருக்காமல் இருப்பதுதான் இருக்குமோ என்று பேசப்பட்டிருந்தது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு விடயம் தொடர்பாகவும் நாங்கள் பார்க்கணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, kajendrakumar Ponnambalam அவர்கள் அண்மையில பேசுகின்ற பொழுதும் கூட இவர் வரமாட்டார், வருவதற்குரிய சந்தர்ப்பங்கள் இல்லை, முதலமைச்சர் வேட்பாளராக இவர் வருவதற்குரிய சந்தர்ப்பம் இல்லை என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். ஆக அந்த வகையில் இப்ப archuna ராமநாதனும் ilancheliyan அவர்கள் சம்பந்தமான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, நாமல் ராஜபக்சவோட நான் பேசியிருந்தேன் நான் சொன்ன அவர் பேசுகின்ற பொழுது நீங்கள் வேட்பாளராக வரப்போன்றீர்களா, அதாவது முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் நிற்க போன்றீர்களா என்று archchuna ராமநாதன் அவர்களிடம் நாமல் ராஜபக்ச அவர்கள் கூறியிருந்ததாகவும், அதற்கு archchuna ராமநாதன் அவர்கள் சொல்கின்ற பொழுது ஓம் நான் நிற்க போறேன், இப்ப நீங்க வெற்றி பெறுவீர்களா என்ற விடயத்தையும் அவர் கேட்டிருந்தார். ஓ, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்ற விடயத்தையும் archchuna ராமநாதன் சொல்லிட்டு ராமநாதன் அவர்கள் சொன்ன பிறகு நாங்களும், அதாவது நாமல் ராஜபக்ச சொல்றார், நாங்களும் எங்களுடைய சார்புல வடக்கு மாநிலத்துல ஒரு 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 பலமான வேட்பாளரை நிறுத்த போகின்றோம் ரெண்டோன்னு உடனே எல்லாருக்கும் மைண்ட்ல வாரது டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அல்லது கீதன் அவர்கள். கீதன் அவர்கள் அந்த அளவுக்கு மக்களோட புழக்கம் இல்லாத காரணத்தால டக்ளஸ் தேவானந்தா அவர்களை இறக்கலாம் என்ற ஒரு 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 மைண்ட் செட் எல்லாருக்கும் வரும். அதே எண்ணம் தான் archchuna ராமநாதன் அவர்கள் தனக்கும் வந்த என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். அந்த வகையில பார்க்கின்ற பொழுது அப்ப archchuna ராமநாதன் அவர்களுக்கும் அந்த விடயம் தொடர்பாக ஒரு ஒரு கருத்து முரண்பாடு அதாவது இருந்த என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது இவர்களைத்தான் எடுக்க போறார் என்ற விஷயத்துல பேசின பொழுது அவர் பேசுகிற விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது அவரே சில இடங்கள்ல வாய்விட்டு விட்டார். ilancheliyan அவர்களைத்தான் நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக விட போன்றோம் என்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார் என்று archchuna ராமநாதன் அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த விடயத்தை archchuna ராமநாதன் அவர்கள் சொல்கின்றார் என்றதுக்காக இதை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி ஒரு விடயத்துல இன்னொரு விடயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, ilancheliyan கிட்டத்தட்ட பல பேச்சுக்கள் உரைகளை ஆற்றியிருந்தார். அதுல தன்னுடைய பதவி உயர்வு சம்பந்தமாக பெரும்பாரியாக பேசியிருந்தார். அதுல குறிப்பாக சுவிட்சர்லாந்துல இடம்பெற்ற ஒரு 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 உரையில போது அந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். அதே மாதிரி இன்னொரு உரையில வந்து என்ன விடயத்தை சொல்லியிருந்தார் என்றால், தான் மக்களோட எப்படி பயணித்தான், செம்மடி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு, கிரிசான் தொடர்பான வழக்குகள் வருகின்ற பொழுது அதுல நான் எப்படி பயணித்தேன், மக்களுக்காக என்ன விதத்துல பயணித்தேன் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். குறிப்பாக பருத்தித்துறையாக இருக்கட்டும், கேகேஸாக இருக்கட்டும், பருத்தித்துறை வீதி, கேகேஸ் வீதி, பலாலி வீதி, மூன்று வீதிகளாலேயும் எனக்கு என்ன ஏற்றிக்கொண்டு வாகனத்துல பயணித்திருக்காங்க. அந்த மூன்று வாகனம் போயிருந்தது. ஆனா இந்த வீதியால் நான் பாடுறது யாருக்குமே தெரியாது. திருப்பி அதே மாதிரி கொண்டு வந்து செம்மணிலையும் தான் ஆய்வுக்கு உட்படுத்துகிற இடத்திலையும் வந்திருந்தேன். கிட்டத்தட்ட இந்த விஷயத்துல 8 நீதிபதிகள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அதுல நானும் ஒருவர். 8 நீதிபதிகள்ட்ட 8வதாக நான் நீதிபதியா வந்தேன். கிட்டத்தட்ட எல்லாருக்கும் இந்த விஷயம் தொடர்பாக அணுகிறதுக்கு பயம் இருந்தது. ஆனா எனக்கு பயம் இல்லை. பொன்னம்பலம் அவர்களோட பேசுகின்ற பொழுதும் கூட சில விஷயங்களை முன்னெடுக்க உங்களுக்கு பயம் இருக்கான்னு கேட்கிற பொழுது நான் இல்லை, நான் துணிஞ்சு இறங்குவேன். அது மட்டும் இல்லாமல் நான் என்ன முடிவெடுக்கணும் அதன்படி நான் செயல்படுவேன், மற்றாக்களுடைய விடயங்கள்ல நான் தலை போட மாட்டேன், மற்றாக்கள் சொல்றதை கேட்க மாட்டேன் என்ற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார். அதுலேயும் இன்னொரு விஷயத்தை சொல்றார், நீதிபதி ilancheliyan யார் என்பது இனி பலருக்கு தெரிய வரும் என்ற பொருள்பட அந்த உரையை முடிச்சிருந்தார். கிட்டத்தட்ட இந்த விடயம் சம்பந்தமாக பார்க்கிற பொழுது இவருடைய இந்த உரைகள் தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு வடிவமாக இருக்குமோ என்ற விமர்சனமும் பலராலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தாலும் கூட அது அந்த அளவுக்கு பிழையான விடயம் இல்லை. ஏனென்றால் தேர்தல் பிரச்சாரத்துக்குரிய நகர்வுகளை பல பேர் இப்படி மேற்கொள்ளலாம். இன்னொரு வகையில அவர் தனக்கு பதவி உயர்வு கிடைக்கவில்லை, அவருடைய அந்த தொழிலை அவர் நேசித்தபடியாக தான் இப்படி பேசுகின்றார் என்கிற வகையில இருவேறுபட்ட விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஆகவே இந்த விதத்துல பார்க்கிற பொழுது ஏதோ ஒரு வகையில ilancheliyan அவர்கள் தேர்தல் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்தால் அவருக்கு பெருமளவான ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆக அவர் இங்க வருகின்ற பொழுது ஏன் நாமல் ராஜபக்சவுடைய பின்னணியில வரணும் என்ற கேள்வி எழுகிறது. ஏனென்றால் வர வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி வந்தால் அவருக்கு இருக்கிற ஆதரவுகள் அனைத்துமே முற்றாக குறைந்துவிடும். இது சாதாரண மனிதனுக்கு கூட தெரியும். உண்மையிலேயே நாமல் ராஜபக்சன்றது ஒரு எங்களுடைய இனத்தினுடைய துரோகி, அதாவது அப்படித்தான் தமிழ் மக்களால் பார்க்கப்படுகின்றார். ராஜபக்சர்கள் என்று பார்க்கின்ற பொழுது அது தமிழ் மக்களுக்கு எதிரான செயல்பாடுகளை மேற்கொண்டவர் என்ற வகையில நாமல் ராஜபக்ச மட்டுமில்லை, ராஜபக்சர்களுக்கு எதிராகவே தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பெயர் ஒன்று இல்லை. ஆகவே நாமல் ராஜபக்ச பின்னணியில ilancheliyan அவர்கள் வந்தாலும் அவருக்கான ஆதரவு குறையும் என்றது அவருக்கு மட்டுமில்லை, எல்லாருக்குமே தெரியும். ஆக archchuna ராமநாதன் அவர்கள் ஏன் இந்த விடயத்தை சொல்லணும்? ஒருவேளை அவர் அப்படி தேர்தல் அரசியல்ல வந்தா தன்னுடைய தானும் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்கின்ற பொழுது தனக்குரிய ஆதரவுகள் குறைந்து விடும் என்றதுக்காக அவர் அந்த விஷயத்தை சொல்றாரா என்கின்ற பல விமர்சனங்கள், பல விடயங்கள் இந்த விடயத்தில் ஆராய்ந்து பார்ப்பதற்கான இருக்கின்றது. உங்களது நிலைப்பாடு, archchuna ராமநாதனுடைய இந்த கருத்து சம்பந்தமாக உங்களுடைய நிலைப்பாடுகளையும் நீங்கள் கருத்து பெட்டியில தாராளமாக தெரிவிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு செய்தியில நான் உங்களோட இணைந்து கொள்றேன். நன்றி, வணக்கம்.